அனைவருக்கும் வணக்கம். உணவும் உணர்வும்ல இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது weightlossக்கு ரொம்ப உதவக்கூடிய ஃபாஸ்ட்டாக குயிக்காக செய்யக்கூடிய ஒரு பெப்பர் சிக்கன் ஃப்ரை. கொத்து சிக்கன் நம்ம வச்சுக்கலாம். நார்மலாக சிக்கன் குழம்பு செய்கிற அந்த சிக்கனை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் அந்த குழம்புல இருந்து ஒரு 3 கரண்டி கடாயில் ஊற்றிக்கோங்க. ஒரு 5 பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டு நல்லா அந்த குழம்பு சுண்டுற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அடி பிடிச்சிடக்கூடாது. லைட்டாக அந்த சுண்டி வரும்பொழுது எடுத்து வச்ச அந்த சிக்கனையும் போட்டு நல்லா இந்த மாதிரி கொத்தி விட்ருங்க. சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். பெப்பர் உங்களுக்கு தேவையான அளவு போட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டு கடைசியாக வந்து இறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 2 ஸ்பூன் ஆயில் விட்டுட்டு நல்லா கலக்கி வச்சுட்டு அப்படியே மூடி வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் நல்லா ட்ரையாக இருக்கும். நிறைய ஆயில் இருக்காது உங்களுக்கு. அதே சமயத்தில் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இது வந்து weightlossக்கு ரொம்ப உதவும்.